அக்டோபர் இருபது பெண் எழுத்தாளர் ராஜம் கிருஷ்ணன் நினைவு தினம். தமிழ் இலக்கிய உலகில் அசைக்க முடியாத இடம் பிடித்த பெண் படைப்பாளி ராஜம் கிருஷ்ணன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு திருச்சி மாவட்டம் முசிறியில் பிறந்தார். உயர்கல்வி மறுக்கப்பட்டு இளம் வயதில் திருமணம் செய்து வைக்கப்பட்டது. கூட்டு குடும்பத்தின் அழுத்தத்தில் இருந்தார். வீட்டு வேலையை முடித்துவிட்டு சமையலை கழுவி தள்ளிவிட்டு அந்த ஈரங்காயாத தரையில் இரவு நேரத்தில் உட்கார்ந்து எழுதுவார். தென்னிந்திய மொழிகளையும் ஆங்கிலத்தையும் சுயமாக கற்று அவற்றில் புலமையும் மிக்கவராகவும் மாறினார். கணவருக்கு மின் வாரியத்தில் வேலை என்பதால் வேறு ஊருக்கு வசிக்க நேர்ந்தது. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு நாவல்கள் எழுதினார். நீலகிரியில் வாழும் படுகர்களின் வாழ்க்கை சூழலை விவரித்து குறிஞ்சித்_தேன் நாவல் எழுதினார். சேற்றில் மனிதர்கள் மற்றும் சாகித்ய அகடமி விருது பெற்ற வேருக்கு நீர் ஆகிய இரண்டு அமைப்புசாரா விவசாய தொழில்களின் உழைப்பு சுரண்டப்படுவதை மையப்படுத்தி நாவல்கள் எழுதினார். தமிழ் சமூகம் பயனடைய தனது படைப்பாற்றலை வழங்கிய ராஜம் கிருஷ்ணன் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு அக்டோபர் இருபதில் காலமானார்.